இரண்டாம் பருவம் இயல் 1. மூதுரை. மூதுரை அப்படிங்கிற நூல் எழுதுனது ஔவையார். மூதுரையில் 31 பாடல்கள் இருக்குது. இதை வாக்குண்டம், வாக்குண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனுக்கும் மாசற கற்றோனுக்கும் ரெண்டு பேர்த்தையும் ஒருங்கிணைச்சு பார்க்குறப்போ கற்றவங்க தான் சிறப்புடையவங்களாக கருதப்படுறாங்க. மன்னருக்கு தன்னோட தேசத்தில் மட்டும்தான் சிறப்பு இருக்கும், வெளியில் சிறப்பு இருக்காது. ஆனால் கற்றவர்களுக்கு எந்த தேசம் போனாலும் சிறப்பு இருக்கும் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தல், தேசம் நாடு, தேசம் நாடு. இந்நூலின் ஆசிரியர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை எழுதியுள்ளார். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்று பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என்னும் பெயர் பெற்றது. இந்நூலில் 31 பாடல்கள் இருக்குது. பாடல்களை நம்ம வெண்பான்னு சொல்லுவோம். 31 வெண்பாக்கள் உள்ளன.